Hi friends, welcome to Chennimalai Family. வாங்க இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு காரமடை கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ப்ரௌன் கலரில் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் எல்லாம் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது கலர் மாறும்,
ம்.
எண்ணெயிலேயே வெந்துக்கும். தேவையான பொ இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு,
இது மாமியாரையா ஆனால் தாளிச்சு விடுவது வந்ததும்
நல்லா வதங்கிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதை எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய்
நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தீய விடுறத விட வெய்யதை விடுறது.
எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். அந்த எண்ணெயை எடுத்து அந்த எண்ணெயிலேயே நம்ம கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையாக தாளித்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
வதங்கிடுச்சு, எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அந்த எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம கத்திரிக்காய் மட்டும் எடுக்கணும், எண்ணெயோடு எடுக்கக்கூடாது. அந்த ஆயிலே ஊற்றி ஒரு வேற ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிக்கட்டும். நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்.
காஞ்சிருச்சு.
பூண்டு கொஞ்சம் ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கணும்.
வெள்ளைப்பூண்டு
புளிக்குழம்புங்கும்போது நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பா இருந்தாலுமே கொஞ்சம் பூண்டு போட்டுக்கணும். அது கொஞ்சம் வணங்க வதங்கட்டும்.
சின்ன வெங்காயம் அப்படியே நறுக்கி வச்சுருக்கேன்.
சின்ன வெங்காயம் வந்து அப்படியே கட் பண்ணாமல் முழுசு முழுசாக அப்படியே தொளிச்சு வச்சுருக்கேன். அதை தான் அப்படியே போடணும். வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கினதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுருங்க. அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதங்கிடுச்சு, தக்காளியும் வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும்.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம காரம் நம்ம காரம் தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
இதுதான் வத்த குழம்பு பொடி.
இதுதான் வத்த குழம்பு பொடி. வத்த குழம்பு பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுறணும். நீங்கள் குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூனெல்லாம் வரும். வத்த குழம்பு பொடி போட்டால் தான் அது டேஸ்ட்டு.
புளி கரைச்சி.
புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ம் ம் கத்திட்டு இருக்காங்க.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ கத்திரிக்காய் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு அளவு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸு மூடி வச்சுக்கணும். கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றிருக்கோம், புளி கரைச்சல் ஊற்றிருக்கோம். கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம், அதை தேங்காய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கணும். மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு, திக்குனஸ் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காயை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா அதை எடுத்து இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கொதி விடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி விடணும்.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரை ப முக்கால் பதத்துக்கு தான் நம்ம எண்ணெயில் வேக வச்சோம். இப்போ வந்து குழம்புல வெந்துருச்சு, முழுசாக வெந்துருச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு நல்லா ஒரு கொதி விடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வெ வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அந்த கத்திரிக்காயிலே அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிக்கும். நல்லா திக்காயிடுச்சு குழம்பு, நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து சேவ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் புளிக்குழம்பு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஞாபகமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.